ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவை மாறை சேனல். இன்றைக்கி முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோங்க. முட்டை வேக வச்சு கிரேவி செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 5 முட்டை கல்லுப்பு போட்டு நல்லா வெந்திருக்குது. இதைய நல்லா தோல் உரிச்சிட்டு நல்லா தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து மசாலா தாளிச்சு விட்டுறலாம். முட்டை கிரேவிக்கு மசாலா அரைச்சிடலாம். 2 பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு, சின்ன வெங்காயம், மல்லித்தழை. இது ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டுடலாங்க. மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனுங்க. இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. ஒரு 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. மஞ்சள்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா போட்டுடலாம்.
மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா திக்காயிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க முட்டையை ஒவ்வொன்றா வச்சிடலாம்.
இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் மல்லித்தழை தூவி ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்கள், சூப்பராக முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.